அதிமுக மாவட்ட செயலாளருடன் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் விஜயா மாளிகையில் ஆலோசனை மேற்கொண்டது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் நிலவரம், வெற்றி வாய்ப்பு தொடர்பாக அனைத்து குறிப்பாக மாவட்ட செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாகவும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளரும் ஆலோசனை நடப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்றால் வாக்குப்பதிவு சதவீதம் என்பது குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் தன்னுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்கும் ஒரு கணிப்பை வைத்திருந்தார்கள். இந்த பகுதியில் எத்தனை வாக்கு சதவீதம் பதிவாக இருக்கிறது, அதுக்கான காரணம் என்ன, நமக்கான ஆதரவான வாக்குகள் எவ்வளவு பதிவாக இருக்கிறது, நமக்கான வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கிறது உள்ளிட்டவை குறித்து அந்தந்த மாவட்ட செயலாளர் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட புறநகர் மாவட்ட செயலாளருடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொள்கிறார். இதே போலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தேர்தல் முடிந்த அடுத்த 2 நாட்களே ஆலோசனை கூட்டம் நடத்தியிருந்தார். அதே போல இந்த முறை நடத்தியிருக்கிறது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் குறிப்பாக அரசியல் ஆய்வாளர்கள் விமர்சன கருத்து தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக அதிமுக பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தலை அவர்கள் பெரிதாக எடுக்கவில்லை, ஆனால் சட்டமன்ற தேர்தலை குறிவைத்திருக்கிறார் என கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் இந்த முறை தேர்தலை பொறுத்தவரைக்கும் பல இளைஞருக்கு பல வாய்ப்புகள் அதிமுகவில் வழங்கப்பட்டிருந்தது. அதுவும் இல்லாமல் மூத்த தலைவர் குறிப்பாக பலருக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. அன்வர் ராஜா, மேலும் பல்வேறு குறிப்பாக தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை ஒரு கருத்தானது. இருந்த போதிலும் இந்த முறை இளைஞருக்கு வாய்ப்பு கொடுத்ததாலும் அதில் மிக முக்கியமாக வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய தொகுதிகள் கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், அதில் வெற்றி வாய்ப்பு என்பது இலகுவாக அதிமுக கடந்த காலம் வெற்றி பெற்ற தொகுதிகளாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பாஜகவும் இந்த முறை கடுமையாக போட்டி இருந்தாலும் திமுகவும் ஆளுங்கட்சி என்பதால் அதனுடைய போட்டி கடுமையாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதியில் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, மேலும் பரிச்சயமாக குறிப்பாக பிரபலமாக பேசப்பட்ட தொகுதிகள் எவை, இதில் எத்தனை வாக்குகள் பதிவானது, கடந்த முறை எத்தனை வாக்குகள் பதிவானது, அதிமுகவுடைய தொகுதிகளில் அதாவது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற அந்த தொகுதிகளில் எத்தனை வாக்குகள் பதிவாகிறது குறித்து டீட்டெயிலாக குறிப்பாக மாவட்ட செயலாளர், குறிப்பாக முதல் கட்டமாக சென்னை மற்றும் அதன் புறநகர் மாவட்ட செயலாளர் இந்த ஆலோசனை மேற்கொள்ளுகிறார். இந்த ஆலோசனைக்கு பிறகு அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு குறிப்பாக எவ்வாறு பயணிக்க வேண்டும், எவ்வாறு உழைக்க வேண்டும் உள்ளிட்ட குறித்து மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு அதை அந்த அதாவது வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து அதை எவ்வாறு தெளிவுற அந்த வாக்கு எண்ணிக்கையை பார்க்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் அவரும் ஆலோசனை வழங்குவார். அந்த அடிப்படையில் தேர்தல் முடிந்த நிலையில் முதல் முதலாக அனைத்து ஒவ்வொரு கட்சியும் தேர்தலை எதிர்கொண்டிருந்தாலும் கூட முதல் அரசியல் கட்சியாக இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டுவது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.